ஏப்பா மீன் இவ்வளோ இருக்கு என்ன? நான் கொஞ்சம் தான் இருக்கு நினச்சேன். ஆ முழுசு முழுசாக போட்டுற வேண்டியது என்னண்ணே?
குழம்பு தானே வைக்க போற?
ஆமாம், குழம்பு அதான் முழுசு முழுசாக போட்டுறேண்ணே. மீன் தான் எவ்வளோ இருக்கு? என்ன ஆயில் தானே? ஆயில் என்னன்னு நினச்சி ஊற்றிடாம.
நான் நேற்று அதான் நினைச்சேன், என்ன நினைச்சேன்.
என்ன ஆயில்?
பாலையும் வெட்டிட்டு இருக்க.
குடல்ல செவுல சுரண்டு வா குடலை எடுத்துனா முடிஞ்சிச்சு.
மண்டையில இது இருக்கு பாரு, பூச்சி.
ஆ பூச்சி முக்கியமாக எடுத்துருங்க.
அதெல்லாம் எடுக்கக்கூடாது, அதான் சத்து.
சென்டர் பிச்சு எடுத்துரு. ஆமாம்,
எடுத்த சார் சென்டரை பிச்சு எடுக்கக்கூடாது. ஓடத்துல போட்டு ஏத்துறாங்க டன்னு கணக்குல அயல.
புளி இருக்காங்க அதில், புளி கிடக்கா பாருங்க. புளியை மட்டும் ஊற வைங்களேன் போதும். இதில் அதில் கிடக்கல. புளி ஊற வச்சுருங்க. ஆளுக்கு ரெண்டு மீனாக போட்டால் போதும்ல, ரெண்டு மிஞ்சிரும், சும்மா கிடக்கும். கேஸ் இருக்காண்டு வேறு பார்க்கணுமே, அது வேறு டவுட்டாக இருக்குது.
கப்பலுக்கிட்ட வாழ. ஆ அங்கிட்டு தானே. இந்த இடத்துல இல்லை, இங்க பாரு பூச்சி ஒண்ணுமே. ஓ
பொரிச்ச சூப்பராக இருக்கும் தெரியுமா?
சீ
செமையாக இருக்கும். எனக்கு அயல மீன் பொரிக்க நல்லா இருக்கும். போதும்லண்ணே மீன் ரொம்பண்ணே என்னைக்குண்ணே.
ஊற வச்சிருந்தேன் அன்னை மாதிரி மசாலா நல்லா அண்ணா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா புள்ளிப்பா வைக்கணும்.
ம் நல்லா இருக்கு. ஏன்னா மீன் எத்தனை இருக்கு பாரு, மீன் ரொம்ப இருக்குண்ணே, போதும்னு நினைக்கிறேன்.
இருக்கு பரவாயில்லையே,
ஒரு கஞ்சி வேற கம்மியாக தான் இருக்கான்.
என்னண்ணா
கஞ்சி கம்மியாக தான் இருக்கு.
புளியா?
கஞ்சி கம்மியாக தான் இருக்கு.
அதுக்கான மீன் சாப்பிட்டுலாங்கிறியோ?
வளப்புல இருக்காரு, கவலைப்பட வேண்டாம்.
போகிற ஸ்ரீலா ரெண்டு புளியா போட்டு
கையில ஒட்டிக்கிட்டுனே.
சரிங்கோ
புளி அதிகமாக தான் இருக்கு.
போதும். புளி அதிகமாக இருந்தால் நல்லா இருக்கும். நம்ம தானே சாப்பிட்றோம், அதனால எப்போனாலும் சாப்பிடுவோம்.
ஏ புளி நிறைய சேருங்க.
என்ன
புளி மஞ்சள்லாம் நிறைய சேர்க்கக்கூடாதுங்கிறாங்க.
அப்படியா? எண்ணெயே சேர்க்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
புளி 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 சேர்க்கலாம்.
நம்ம எண்ணெயை தான் அதிகமாக தரோம். நேரத்தில் எவ்வளோ எண்ணெய் தெரியுமா?
ஆ அதான் கேட்டேன். என்ன
இவன் தான் எண்ணெயிலே வேக வை அப்படின்னு சொன்னான்.
என்ன நீ ரொம்ப ஊத்திட்டியா என்ன சத்தியனா?
அதோட தான் நான் எண்ணெயில வேக வச்சேன். அரை லிட்டர் எண்ணெய்.
அப்படி தூக்கி ஊத்திட்டு கொஞ்சமா எண்ணெய் தண்ணி ஊத்துனா நல்லா இருக்காதுல்ல வதக்குனது.
ம்
டேஸ்ட் எப்படி இருந்துச்சு பத்தியா? பயங்கரமா இருக்கு.
ம்
வாங்க
ஏ போதும், ரொம்ப இருக்கு.
இது எதுக்கு கடந்து நாசமா போறதுக்கா?
ஏ அதுக்கப்புறம் பொரிச்சுக்கிறோம். கேஸ் இருந்துச்சுனால தானே. பசிச்சுன்னா பொரிச்சு திங்க போகிறோம். மறு வேஸ்ட்டாக.
போதுமா இல்லையா?
தானாங்கத்த மீன் வாங்கி நம்ம ஆள் நாலஞ்சு பேர் தானே இருக்காங்க.
ஆ என்ன இந்த தக்காளி வெங்காயம் தட்டிடுறேன். ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்துட்டோம்னு சரசனம் முடிஞ்சிடணும். வளையிறாங்களா?
போதுமா எப்படி சத்தியனா?
ஆ போதும் போதும், கழுவிடுறேன்.
ஆளுக்கு
இந்த இன்னும் அந்த வெங்காயம் தக்காளி வெட்டு டக்குண்டு. என் பக்கத்துலேயே கப்பல் கிடக்கு, பெரிய கப்பல். சின்ன பச்சை மிளகாலாம் வெட்டிடு, அப்படியே குழம்பு வைக்கிறதா. அப்படியே உள்ள போட்டுரு, தண்ணியை ஊற்றிடு, புளியை கரைச்சி ஊற்றிடு, வெங்காயம் தக்காளி அப்படியே உள்ள போட்டுற வேண்டியதான். மசாலா பொடி உள்ள இருக்கும். இசான் தண்ணி ஊத்து. இசானே தண்ணி ஊத்து.
ஆமா தண்ணி ஆனா குளு குளுன்னு அப்படி வச்சிரும்.
காணுமா? காணாது, தண்ணி காணாது, தண்ணி ஊத்து.
இன்னும் ஒரு கிளாஸ் மட்டும் ஊத்து.
இசான் தண்ணி ஊத்து.
கிளாஸ் தண்ணி விடு விடு வேணாம். அப்படியே கட்டியா குளு குளுன்னு வச்சுக்கணும்.
என்ன கட்டி குழுக்கணும், அவ்வளோதான்.
அப்படியே கட்டியா குளு குளுன்னு வச்சுக்கணும்.
கொதிக்க இறக்கிற வேண்டியது அவ்வளோதான். இந்த மசாலா பொடியை மட்டும் எடுத்துடணும். நல்லா புளி மட்டும் அதிகமாக ஏற்றினாலும் போதும், நல்லா இருக்கும்ல என்ன. அவ்வளோதான்.
ஆமாம்ல.
அது என்ன?
ம் அந்த மசாலா பொடி, ஆ குழம்பு மசாலா பொடி உள்ளே இருக்கு, உள்ளே இருக்கு.
உள்ள இருக்கு.
ஆ இருக்கு. ஒன்று காணதில்ல.
கத்தி எத்தனைங்க?
கத்தி அந்த இசான் சாரத்தில் கத்தி இருக்கு, ஒரு எடுத்து விடு. இந்தா இருக்கு, இந்தா இருக்கு.
ஒடிசா
இன்னொன்று உள்ளே கிடக்கும், எடுத்தேன். என்ன இல்லை, அங்கே உள்ளே கிடக்கும்.
நெருக்கலா இருக்கான். நெருக்கலா இருக்கான்.
ஆ என்ன தண்ணி ஊற்றணும் பாத்தியா?
ஆ அண்ணா தண்ணி வேணா.
தண்ணி ஊற்றணும்ல, உப்பு போடணும். இந்த கோப்பையை தண்ணி இல்லைக்கா, கடை தண்ணி. இந்தா இருக்கு கோப்பை.
மூணு
ம் தண்ணியில் லைட்டு ஊற்று. கொடை தண்ணி, கடை தண்ணி. உப்புக்கு வேணுமில்லண்ணே? உப்பு உப்பு போதுமா? சரி பார்த்துக்கிறோம் கடைசியா. ஒழுங்க மாட்டல, ஒழுங்க மாட்டல, தூக்கிடு. வருது வருது துற. அதான் அதை அடைச்சிருக்கேன். மீனா அவ்வளோ தூக்கி வச்சிரு.
பார்த்து உடையாம கிண்டுங்க, அதான் மெயின். ரொம்ப ஓடணுமா? போதுமா? பயங்கரமாக கொதிக்க இப்போ.
மழை மழை.
ஆ மழை மழைன்னு கொதிக்க போட்டு ஆஃப் பண்ணி பார்த்தீங்களா?
ஏ கஞ்சி ஊத்தலையா?
எதுக்கு கஞ்சி குடிக்கலையா?
மீன் வந்துட்டு யார் ஊத்தணும்? கொட்டி பூச்சி.
ம்.
ஒன்றும் தெரியாது பூச்சி.
கண்ணுக்கு தெரியாது வச்சு. சீக்கிரம் உடஞ்ச கோப்பையா?
இன்னும் கோப்பா இருந்தா எடுத்துடா.
நல்ல வேளை கேஸ் இருக்காதுன்னு நினச்சோம். கேஸ் இருக்காது, பாதியிலே அமர்ந்துருமோ அப்படின்னு தான் நினச்சேன்.
மீன் கண்ணில் போகப்பட்டா போதும். இறக்கு இறக்கு இறக்கு.
ம்
இன்னும் கொஞ்சம் வத்தட்டுமே, சூப்பராக இருக்குமையா.
இன்னும் கொஞ்சம் வத்தணுண்ணே.
நான் இன்னும் வத்தட்டு வத்தினா செமையாக இருக்கும்.
வத்திக்கிட்டு தெரியுமா?
அப்போ
ஓட்டு பூரா வளைஞ்சிக்கிட்டு இருக்கான், வத்திக்கிட்டு இருக்கு.
தண்ணியில் உடஞ்சிட்டு
ஆமா தாயே, ஒரு வாத்துக்கான அழியுது.
கரைக்கில் போக கரைக்கெல்லாம் போயிட்டுருக்காங்க.
இந்த அது எதில் கொஞ்சம் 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 தண்ணி
சரியான நான் தீயை கூட்டி தான் வச்சுருக்கேன்.
ஊற்று, தண்ணி நிறைய
ஆ
இது
ஆமாம்மா. ம்
இசான் நேற்று கனவா நல்லா திண்டாண்ணே எடுத்துட்டு. ம்
கொண்டாடுங்க பாப்பா.
எடுத்து உள்ள வச்சிருப்போம் இருப்போம். உடஞ்சிடாமண்ணே. தண்ணி வத்துறதுக்காண்டி விட்டுருக்கேன்.
தண்ணி வத்தணும்.
வத்துட்டுண்ணே.
அவளுக்கு மீன் மட்டும் வச்சுட்டு
ஐயோ பொறுமைக்குங்க அளவே இல்லை, பொறுமைக்கு எல்லை இல்லை.
ஐயோ பறக்குது.
கோப்பே இல்லை. அட்டிகள் கிடக்காது.
இல்லை எவ்வளோ இருக்குது?
அனித்தில் இருக்கான ஒரு கோப்பு
சூடாக இருக்கு.
கொஞ்சம் இருக்கு, ஆள் கொஞ்சம்.
வந்துட்டா.
ம், நல்லா கணக்கா இருக்கு. இறக்கு இறக்கு.
உப்புண்ணா உப்பு சோறு இருந்தால் குழம்பு ஊற்ற கரெக்டாக இருக்குண்ணா. இவ்வளோ தண்ணி ஊற்றுனது எதுக்கு?
அதான் கொஞ்சமாக
ஏ
தண்ணி கம்மியாக வச்சுருக்கேன். வத்தலுக்கு
எதுக்கு இதையும் கழுவிதா அப்படியே நல்லா மாலை வச்சு தேய்ச்சி கழுவுண்ணே.
சரியான ராசி.
இன்னும் தெரியாது.
மாலை வச்சு தேய்ச்சி கழுவுச்சுன்னா ஒன்றும் செய்யாதா.
அது டிஃபன் பாக்ஸ் என்ன மச்சான் இருக்கு?
நீ நல்லா கோப்பையெல்லாம் கழுவ மாட்டீங்களோ?
சாமி ஏதோ சாப்பிட சாப்பிட இது வத்தல்.
வத்தலை
டீ போடுங்க வத்தலை எங்களை. வத்தல் இல்லை, இது
ஏ அப்போ மிதுக்கு வத்தலை
பக்கத்தில்
மிதுக்கத்தை.
மிதுக்கு சூப்பராக
ஏன் அடிமையா
ஏன்னா நீ எல்லாம் திங்கக்கூடாது, தொப்புன்னு.
இங்கே உட்கார போற.
கஞ்சி புளிஞ்சு ஊற்றிக்கலாம்.
ஏ எப்படி போகிற? இங்கிட்டு போக முடியாது.
வர வேண்டியதானே?
அதான் பாரு.
எப்படி
கொஞ்சம்
கொத்துக்கிட்டு உப்பு இல்லாமல் ஆமாம்.
இது என்ன முழுசு முழுசா இருக்கு?
ம்
வச்சா முழுசு முழுசா இருக்க.
கடையில் அப்படிதான் இருக்கும்.
உப்பு போட்டுருந்தா நல்லாயிருக்கும்.
ம்,
உப்பில் ஊற வச்சு
ம்
என்ன இந்த சம்பளம்ண்ணா?
இது என்ன கடற்கரை கடற்கரை இல்லையா?
சார் மீன் எடுத்து விடுங்க. வெந்துட்டுல வெந்துட்டு எடுத்து விடு, மீன் எடுத்து விடுங்க.
ம்
அவ்வளோதான் வெந்துட்டு.
மீன்
பார்த்து சுடுதுன்னா பார்த்துட்டுனா
இது அடுப்பா மத்தாதியா?
தானே
நல்லா வேப்பிட்டேன். முள்ளோடு இது ரத்தோடு முள்ளு.
உள்ள ரத்தோடுதா? இப்போ அவசரப்பட்டு எடுத்துட்டீங்க.
கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்கு. யாரு கொஞ்சம்
தோடு தோணுங்களா
இந்த இதில் எனக்கு கொஞ்சம் போல இல்லை,
நான் சும்மா தண்டு வருவேன்.
கொஞ்சமாக இல்லை
சுட்டுங்கிறதேன். இல்லை உப்பு போய் அடிச்சுனா பாருங்க சாலையை உப்பு தொட்டியில் போய் இறங்கி அள்ளிடுது.
போதும். தண்ணி ஊற்று,
அதில் அழுத்து போய் சுட்டு வந்தோம்.
இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்று. தண்ணி தான் மாட்டேன்.
ரெண்டு போட்டு அந்த கடைக்காரில் படுத்துருது.
ம் போதும் போதும்.
சாயங்காலம் நாலு மணிக்கு எழுந்திரிச்சு வீட்டுக்கு போகிறது.
ம் கஞ்சி கொஞ்சமாக இருக்கிறனால எல்லோரும் காலுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கஞ்சி.
காய போடுறதையா
ஆனால் மீன் மட்டும் எவ்வளோ நாள் திங்கலாம்.
வளைஞ்ச இடத்துல தான் பார்க்கணும் மீனை.
இந்த பாறை இருக்கு பாறை.
ஏதாவது ஒன்று வரட்டும்.
நேற்று வேகிறதுக்குள்ளே கணா வேகிறதுக்கு
என்ன இத்தனை காணு வருது?
இல்லை அத்தனை காணம் எடுத்தால் அத்தனை காணம் வரும்.
ஒன்றே ஒன்று
சட்டி நிறைஞ்சிட்டு பாருண்ணே. ஆ ஆ கோப்பை நிறைஞ்சிட்டு
கோபம்ட மீன் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு தான்டா.
குழம்பு வர மாட்டுக்கு.
அந்த கரண்டில் இல்லைன்னா எப்படிடா குழம்பு வரும்?
இந்தா.
போதும் போதும், எனக்கு ஒன்றும் வேண்டாம்.
இதுக்கு மேலே இல்லை.
உங்கள் பஞ்சாயத்தான் வேண்டாம், நீங்களே கொடுத்துக்கோங்க.
அடுத்த மீன், அடுத்த மீன் வெந்திருச்சு அமத்த.
மண்டையை காணோம்.
எந்திரிச்சு தண்ணி வத்துட்டமேட்டு பார்க்கும்.
வெந்துருச்சு தண்ணி ஊற்றுட்டு இருக்காக.
பா பச்சை மிளகா
நம்மளும் கொஞ்சம் உரப்பாக இருந்தால் தான் திஞ்சிருக்கேன்னு இருக்க மாதிரி.
அமர்த்திடுவாங்க.
உலகப்புற கஞ்சி குடிய
கஞ்சி வேணாமா?
காற்ற ஒரு எப்படி தண்டாப்பு போட்டுச்சு. சுட்ட சுட இருக்கு. ஊ ஊன்னு ஊதி தானே திங்க.
நேற்று பார்த்தீங்களா என்ன? என்ன
கரெக்டாக பிடிச்சி தான்.
நாற்பது பத்து என்ன நேற்று கனாதுட்டுச்சா? லிங்க போட்டு வளையுது அப்படிங்க.
இல்லை, ஓடிட்டு தான் இருக்குது. ரெண்டு ஓட்டுமே ஓடுது, ரெண்டு ஓட்டுமே ஓடுது.
ஆ
அதுக்கு முன்னாடி ஒரு போட்டு ஏற்றி போட்டு கிடக்கான்.
இங்கே போட்டான் பாரு, லிங்கம் போட்டு
அதான் வளையிற மாதிரி இருக்கு.
நாற்பத்தி பத்து.
அதுதான் வளையிறானே.
கொலை முடுக்கு கொலை
சரி, கஞ்சி குடிச்சிட்டியா?
வேணும்ல அவன் கஞ்சி குடிச்ச.
என் வீட்லேயும் ஒரு கோப்பை கிடக்கு. அன்றைக்கி மீன் எடுத்துகிட்டு போனால் அப்படியே விட்டேன். அப்படியே அட்டில் போயிட்டு போ அன்னையத்தில். சூப்பராக இருக்கும்.
பகவான். அது பரிச்சயமா
பாடா புளிக்கு அதுக்கும் நல்லா இருக்கு. டேஸ்ட்டு வேறு லெவல், செம்ம டேஸ்ட்டு.
உப்புக்கு பதிலாக கடை தண்ணியை ஊற்றுறது அது ஒரு டேஸ்ட்டு தான் இருக்கும்.
அதுதான்
மீன் மண்டையில புள்ள போட்டு வைக்கணும்.
மீன் வண்டையா
அதான் அது மீனோட்டம் அது பயங்கரமாக இருக்கு.
புளி ஊற்றினா டேஸ்ட்டு சூப்பராக தூக்கி கொடுக்கும்.
சோறு பொங்க மாட்டேங்கியா வெள்ளையண்ணா?
இங்கே
குழம்பு வச்சுரு, ஏன் சோறு பொங்க மாட்டேக்கா?
நான் பொண்டாட்டியா சோறு பண்ணி தரேன் உண்டாவனா?
குழம்பு மட்டும் வைக்க
அது எனக்கு திங்கிறதுக்கு நான் வைக்கேன் குழம்பு கஞ்சி தான் வீட்டில்.
சப்ப உனக்கு திங்கிற மாதிரி சோறு வடிக்க வேண்டியதுண்ணே.
பதினேடா
இப்படியே பாப்போமா
முன்னாடி ஏறி போகிறாங்க பாரு.
பாப்பமாலே அது
அவன் ஏறி ஓடுறான். கஞ்சி குடிக்கட்டும் இருக்கிறா.
கஞ்சி குடிக்கிட்டோம்.
கஞ்சி குடிப்போம் ஸ்லோவில் எப்படி ஒரு இன்ஜின் எப்படி பார்ப்போம். காற்று ஏதோ ஒரு காற்று ஓடி வரப்போகுது.
காற்று கொண்டதான் வரும்.
கோயிலுக்கு சொல்கிறோம்.
அங்கே ஃபுல்லாக கச்சானா நிற்கி கொலை செய்யல ஃபுல்லா
அங்கே எப்பயும் கச்சான் தான் நிற்குமா?
தும்பி பறக்கு அங்கே.
சரியான ருசி.
அயலை என்ன கேரளாவில் இதுக்கு பேர் ஏதோ ஒரு பேர் தான் கேரளாவில்.
சென்னையில் காணாங்கத்தையா
சென்னையில் காணாங்கத்த கேரளாவில் அயலைக்கு பேர் என்னப்பா கேரளாவில் சொல்கிறது?
இல்லையா?
வடு தண்ணியில் வைக்காங்க பற்றியா குழம்பு. அது ஒரு நாள் வச்சு பார்க்கணும் எப்படி இருக்குன்னு
ம் அதான் இப்போ
கட்டியாக இருக்கும்டா, நல்லா இருக்கும்.
டேஸ்ட்டு.
அது தண்ணி வச்சு உரப்பு மட்டும்தான் ஏற்றணும்.
நல்லா இருக்கும்.
அதுக்கு லைட்டாக அந்த கலன் தண்ணி வாட மாதிரி அடிச்சுக்கிட்டு இருக்கு.
ம்
காற்று வாடுதான்.
அதான் வேச அப்படியே ஓடி பார்ப்போமா.
ஆறு சொன்னோம் பெரிய கிளம்பி
போயிட்டு அடிக்கும் பல்லுச்சுங்கிற. ஏன் சொன்ன ஆளே பார்க்க முடியல பத்தியா?
யார
தினேசனானே
யாரு?
இங்கே இருப்பான்
தினேசனா தினேசனா சென்னையில் இருக்குண்டுச்சு.
ராமேஸ்வரத்தில் கிடக்கானா? தங்கச்சி மடத்தில் சுற்றிட்டு கிடக்கான்.
ராஜபுரத்தில்.
ம்
சென்னையில் வேலை பேங்கில் வேலை கிடச்சிருக்கு, நான் போயிடுவேன் வாங்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு.
பேங்கில் மேனேஜராக இருக்காங்க.
ஆ
பேங்கில் மேனேஜர் வேலை.
கடலுக்காச்சும் கூப்பிடு அப்படின்டா, சும்மா சுற்றி தெரியுதுண்டா போவோம்.
சூப்பராக சாப்பிட்டாரு.
என்ன என்னண்ணா
நானும் சும்மா இருக்கிறாள்.
அதானே கேட்கேன், சுற்றி தெரிஞ்சு.